நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் இருபதாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நாற்றுகள் வெள்ளத்தில் மூழ்கியது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம், கீழ்வேளூர், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி சாகுபடியை விவசாயிகள் செய்துள்ளனர். இந்த நிலையில் டிட்வா புயல் காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருவதால் சாகுபடி செய்யப்பட்டு இருபது நாட்களே ஆன இளம் நாற்றுகள் வெள்ளத்தில் மூழ்கியது. இதனால் இருபதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த இளம் நாற்றுகள் அழுகிவிட்டன. இதில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மறு சாகுபடி செய்வதற்காக ஏக்கருக்கு ஏழாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு வந்து இந்த ந- நிலம்லாம் வந்து சுத்தமாக போயிடுச்சு. இந்த மழைனால புயல்னால சுத்தமாக அழிஞ்சு போச்சு. இதில் பத்து நாள் பயிர், பதினஞ்சு நாள் ப- பயிர் தான் இருக்குது. எல்லாமே இதில் வந்து வாச அவுட் ஆகி போச்சு. இதில் ஏக்கருக்கு எப்படியும் ஏழு ரூபா எட்டு ரூபா நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கோம். இதில் மறுபடியும் நாங்கள் செலவு பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட ஒன்றும் நகை வசதியும் இல்லை, ப- பண வசதியும் இல்லை. நீங்கள் பார்த்து, நீங்கள் அரசாங்கமாக பார்த்து செய்கிற உதவி தான் எங்களுக்கு இனிமேல் நாங்கள் மறுசாவடி பண்ணுறதுக்கு ஆன வாய்ப்பு. அப்படி நீங்கள் செய்யலைன்னா எங்களோட வாழ்வாதாரமே இதோட நாங்கள் எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் திரும்பவும் நீங்கள் வந்து இந்த நீங்கள் நான் இந்த நாற்றெல்லாம் பார்க்கலாம். இது திரும்பவும் நாங்கள் நட்டு நாங்கள் எதுவும் பண்ணோன்னா இதுக்கு லேட்டாக தான் எங்களுக்கு வந்து பயிர் சாகுபடி வரும். இப்போ நீங்கள் ஏதாவது உத உதவித்தொகை இல்லைன்னா இழப்பீடு தொகை நீங்கள் ஏதாவது ப- பண்ணாதான் நிவாரணம்னு நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. எங்களுக்கு இழப்பீடு தொகை இதுக்கு மறு சாகுபடிக்கு பண்ணுற தொகையை நீங்கள் பண்ணி கொடுத்தாலே எங்களுக்கு போதும். இது ம், பார்த்து நீங்களே பண்ணி கொடுங்க எங்களுக்கு.
நாம் வந்து நாகை மாவட்டம் கீழூர் தாலுக்கா சாட்டியக்குடி ஊராட்சி வளத்தாமங்கலம் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். கிட்டத்தட்ட இந்த பேஞ்ச மழை வெள்ளத்தினால பதினஞ்சு நாள் தெளித்த பயிர் பூரா சேதமாகி விட்டது. ஏன்னா மா எங்களுக்கு வந்து மறுபடியும் சாகுபடி செய்கிறதுக்காக ஏக்கருக்கு எட்டாயிரரூவா ஒம்பதாயிரரூவா பத்து ரூபா போல் செலவாகிட்டு எங்களுக்கு மறு சாகுபடி செய்கிறதுக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல உதவியாக ஒரு ஏக்கருக்கு ஏழாயிரரூவா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு போகிறோம். பாருங்கள், சுத்தமாக திட்டு திட்டாக தான் இருக்குது பயிர். இதை வச்சு நாங்கள் சாகுபடி செய்ய முடியாது. மறுபடியும் நாங்கள் டிராக்டர் அடித்து வெறும் பில்லாக வண்டி கிடக்கு. மறுபடியும் நாங்கள் நான் டிராக்டர் அடித்து மறுபடியும் நாங்கள் நாங்கள் சாகுபடி செய்யணும். அதனால எங்கள்கிட்ட எந்த வருமானமும் கிடையாது. போன சாகுபடிக்கே இருந்த நகையெல்லாம் கொண்டு நாங்கள் பேங்கில் அடகு வச்சு விட்டு செஞ்சோம். இப்போ மறுபடியும் எங்களால் சாகுபடி பண்ண முடியாது. இந்த அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு உடனடியாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கணக்கெடுத்து எங்களுக்கு ஏக்கருக்கு ஏழாயிரரூவா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு போதும் மறு சாகுபடி செய்கிறதுக்கு. இந்த பாருங்கள், திட்டு திட்டாக தான் ப பயிர் இருக்குது. நல்லா உங்கள் கண்ணுக்கு நல்லா எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும் இது. அதனால அரசாங்கம் உடனே பார்த்து எங்களுக்கு உடனே ஒரு வாரத்துக்குள்ளே கணக்கெடுத்து எங்களுக்கு ஏக்கருக்கு ஏழாயிரரூவா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். இதுமாதிரி சாட்டை வளத்தாமங்கலம் கிராமத்துலேருந்து சுப்பிரமணியன் மாம் பேசுகிறேன்.